ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோற்பது எப்படி இப்படின்னு ஸ்ரீலங்கா கிட்ட தாங்க கத்துக்கணும். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சு. இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 202 ரன் வந்து எடுத்திருந்தோம். இவ்வளோ பெரிய டார்கெட்டை ஸ்ரீலங்கா சேஸ் பண்ண போறாங்களா? நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா போதும், ஈஸியா இன்னைக்கு மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. பத்தும் நிசங்காவும் குசால் பெரேராவும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதுலயும் பத்தும் நிசங்கா செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. இதனால வந்து ஸ்ரீலங்காக்கு கடைசியில என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, கடைசி பால்ல 3 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே எப்படியாவது கடைசி பாலை கண்ட்ரோல் பண்ணி சிங்கிள் ஓட விட்டா கூட போதும், ஈஸியா இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு ஆசை ஆசையா பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ஸ்ரீலங்கா 2 ரன் ஓடி போட்டாங்க. இதனால மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போச்சுங்க. சரி, சூப்பர் ஓவர்ல ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பால்ல வந்து குசால் பெரேரா அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் தான் அவுட் ஆனாரு, அதுக்கப்புறம் ஒரு விக்கெட்டை விட்டு கொடுக்காம காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா அம்பையர் அவுட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் ஷனாக்கா வந்து ரன் அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ரன் அவுட் செல்லாது, அவுட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் பால் டெட்டு தான் அப்படின்னு சொல்லி திரும்ப ஷனாக்கா வந்து விளையாண்டாரு. ஆனா அந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்குவாங்கன்னு பார்த்தா அடுத்த பால்லே துருவ் ஜுரலுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. இதனால ஒத்த ஓவர்ல ஸ்ரீலங்கா வெறும் 2 ரன் மட்டும்தாங்க வந்து எடுத்தாங்க. ஆனா இதை இந்தியா ஒரே பால்ல ஈஸியா 3 ரன் எடுத்து இந்த மேட்சை முடிச்சு விட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த மேட்சை பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க. ஏன்னா இந்த மேட்சை நம்ம இந்தியா ஜெயிக்கிற மாதிரி இல்லை, ஸ்ரீலங்கா தான் ஜெயிக்கிற மாதிரி வந்திருந்தாங்க. இந்த மேட்சை ஈஸியா ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில சூப்பர் ஓவர் வரைக்கும் இந்த மேட்சை வந்து கொண்டு போனாங்க. சூப்பர் ஓவர்லேயே வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுலேயும் சொதப்பிட்டாங்க. இதுலேயே அவங்களுக்கு ஒரு அழகான சான்ஸ் வந்து கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் கூட அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. இப்படி மாத்தி மாத்தி சொதப்புனனால ஸ்ரீலங்கா இந்த மேட்சை வந்து தோத்துட்டாங்க. இதுல நமக்கு என்ன ஒரு பாவமா இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு மேட்ச்ல வந்து பத்தும் நிசங்கா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து மனுஷன் அதிரடியா விளையாண்டு செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பினாரு. அவர் கஷ்டப்பட்டு செஞ்சுரி அடிச்சு கூட அந்த செஞ்சுரி வீணா போயிடுச்சு பாத்தீங்களா. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் என்ன சொல்றதுனே தெரிலங்க. ஆனா நமக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, சூப்பர் ஓவர்ல பத்தும் நிசங்கா பேட்டிங் பண்ண வருவாரு அப்படின்னு தாங்க நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா பத்தும் நிசங்கா பேட்டிங் பண்ண வரலங்க. சரி, ஒரு விக்கெட் போனதுக்கு அப்புறமா அவர் வருவாருன்னு பார்த்தா அப்பயும் கமினி மெண்டிஸை தான் வந்து அனுப்புனாங்க. இதுல என்னதான் ஸ்ரீலங்கா பிளான் பண்ணாங்களோ தெரிலங்க. ஆனா இந்த மேட்சை பார்க்கும்போது நமக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் இடிக்குதுங்க. இந்தியா வேணும்னே இந்த மேட்சை டஃபா கொண்டு போயிருப்பாங்களோ. ஏன்னா ஃபைனலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மேட்சை ப்ராக்டிஸா எடுத்துக்கிட்டு ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் வந்தா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி இந்த மேட்ச்ல கத்துக்கலான்னு வேணும்னே இந்த மேட்சை இவ்வளோ டஃபா கொண்டு போயிருப்பாங்களோ. எது உண்மையோ ஆண்டவனுக்கு தாங்க வந்து வெளிச்சம். ஆனா ஒண்ணு, இந்த ஆசியா கப் டோர்னமெண்ட்ல கடைசி மேட்ச்சு ஒரு சூப்பரான மேட்சா வந்து ஆயிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.